வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நாம் பார்க்க போகிறது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், வாட்ச்மேன், மசால்ச்சி, கிளீன்னஸ் ஒர்க்கர் இதற்கான டெஸ்ட் பேட்ச் டீட்டெயில்ஸ் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 6 to 8 அதில் வந்து தமிழ், சயின்ஸு, சோசியல், மேக்ஸ் இது எல்லாமே வந்து கவர் பண்ணிடும். ஸோ நமக்கு வந்து முக்கியமாக ஓஏக்கான இந்த சிலபஸில் அவங்க அந்த ஓஏ மசால்ச்சி வாட்ச்மேனுக்கான சிலபஸில் இருக்கக்கூடிய பாடத்திட்டம் தான் மிக மிக முக்கியம். அதாவது வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, வீடு மற்றும் அலுவலக பராமரிக்கும் அடிப்படை கொள்கை, இது எல்லாம் தான் நமக்கு முக்கியமான டாபிக்ஸ். இந்த டாபிக்ஸ்லேருந்து நம்ம கொஷின்ஸ் அப்படின்றது கொடுக்குறோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றதும் ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்துட்டு இதற்கான டெஸ்ட் பேட்சுக்கு உங்களுக்கு வந்து இந்தந்த டேட்டில் நடக்கும் அப்படின்றதை நம்ம மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்கோம். So study material plus test batch தேவை இருக்கிற நபர்கள் தாராளமாக வந்துட்டு நம்ம இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதற்கு பேமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இந்த 500 ருபீஸ் பே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டீரியல்ஸ் அப்படின்றது வந்துடும். இந்த மேலே சொல்லியிருக்கோம்ல, இந்த டாபிக்ஸ் எல்லாத்துக்குமே மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணிடும். மெட்டீரியல்ஸ் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணிடுவோம். 6 to 8 syllabus முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த டாபிக்ஸ் வந்துடும். ஸோ இந்த நீங்கள் மெட்டீரியல் 6 to 8 சிலபஸ்க்கும் மெட்டீரியல் கொடுத்துருவோம், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இதையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டெஸ்ட் பேஜும் போட்டு பார்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே டோட்டலாக சேர்த்து 500 ருபீஸ்க்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவை இருக்கிற நபர்கள் கீழே டிஸ்பிளேயில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு, இதுதான் ஜிபே அண்ட் ஃபோன்பே நம்பர், இதுக்கு அமௌண்ட் 500 பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு தாராளமாக டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதற்கு முன்னாடி ஒரு சில நபர்கள், அதாவது ஓஏக்கு பர்டிகுலராக எனக்கு ஓஏக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மெட்டீரியல்ஸ் வாங்கியிருந்திருப்பீங்க. ஸோ அந்த நபர்களும் இந்த டெஸ்ட் பேட்சுக்கு நீங்களும் அதற்கான எலிஜிபிள் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கும் டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது கொடுக்குறோம். ஸோ நீங்களும் எனக்கு வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ மேபி கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி 1 மந்த் பிஃபோர் வந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதற்கான பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அதாவது ஓல்டு ஸ்க்ரீன்ஷாட், இதுக்கு முன்னாடி பேமெண்ட் பண்ணியிருப்பீங்கள்ல, அதாவது ஓஏக்கான மெட்டீரியல் வாங்கினவங்க, நான் சொல்கிறது போன வருஷம் இல்லை, போன மாதத்தில் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிற நபர்கள் மட்டும் அதை மெட்டீரியல்ஸ் அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.